அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம சூப்பராக chicken chukka varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த chicken chukka varuval கூட ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸில் அப்படியே பரட்டி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ இப்போ chicken chukka varuval எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் நிறைய பார்த்திங்கன்னா மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 வரையும் காஷ்மீரி சில்லி எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா கூட எடுத்துக்கலாம், பட் காரம் அதிகமாக இருக்கும். நம்ம மிளகாய் தூளும் சேர்ப்போம். ஸோ இப்போ இதெல்லாத்தையும் வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் எண்ணெய் சூடானோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் வந்து அரை கிலோ chicken செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு 4 பச்சை மிளகா, 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நிறையா போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கிலோ chicken இருக்குல்ல, ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. தண்ணியே ஊற்றாமல் குக் ஆகட்டும். நல்லா chicken வெந்தவுடனே நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. நல்லா வந்து கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவில் 1.5 ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இது மிச்சமாகவே இருக்கும். அதை வந்து நீங்கள் அடுத்த தடவை செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான chicken chukka varuval ரெடி ஆகிடும். இப்போ வந்து ஒரு 3 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து chicken chukka varuval ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு 2 தடவை பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா சுக்கா மாதிரி ஆகிடும். இந்த கிரேவியோடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் chicken chukka varuval செய்யணும்.
chicken chukka varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.